மக்கள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது ஒரு அதிர்ச்சியான செய்தி, யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அதாவது பிப்ரவரி மாதம் இம்மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இறுதியில் ஒரு மிகப்பெரிய மாநாடு, மக்களின் மாநாடு, மாற்றத்தை விரும்புபவர்கள் இம்மாநாட்டை கலந்து கொள்ளுங்கள் என நாம் தமிழர் கட்சி சார்பில் இருந்து அனைத்து செயலாளர்களும் இருந்து தொண்டர்கள் என அனைவருமே கூறியிருக்கிறார்கள். இதனையடுத்து தமிழகத்திலே ஒரு மிகப்பெரிய மாநாடை திரட்டப் போகிறது நாம் தமிழர் கட்சி. அந்த மாநாட்டிலேயே நாம் தமிழர் கட்சி திமுகவுடன் கூட்டணி என ஒரு தகவலை வெளியிடப் போகிறார்களாம். இது ஒரு அதிர்ச்சியற்ற தகவலாக தான் இருக்கிறது மக்களே. இதனையடுத்து நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் சார்ந்த ஒவ்வொரு நிகழ்வுகளும் தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாருங்கள், அம்மாநாட்டில் என்ன நடக்கப் போகிறது அப்படின்றத காண்போம். அதாவது அவ்வளவு பெரிய மாநாட்டிலேயே தாங்கள் திமுகவுடன் கூட்டணி வைத்து வரும் தேர்தலில் எதிர்கொள்ளப் போகிறோம் என கூறப்போகிறது நாம் தமிழர் கட்சி. இதனையடுத்து சீமான் இத்தனை வருட காலமாக தனித்து நின்று போட்டியிட்டது அனைத்தும் முடிந்துவிட்டது என கூறலாம். ஏனென்றால் வரும் தேர்தலில் பல பேர் வந்து பார்த்திங்கன்னா போட்டியுடன் இருக்கிறது. ஆகையால் இவ்வருடம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். நாம் நினைத்த கொள்கைகள் அனைத்தையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற்ற வேண்டும் என்றால் அதற்கு திமுகவுடன் தான் கூட்டணி அமைக்க வேண்டும். உங்களுக்கு ஒரு கேள்வி எழும்பலாம், திமுகவுடன் கூட்டணி அமைத்தால் நாம் தமிழர் கட்சி கொள்கையெல்லாம் எப்படி நடக்கும்? ஏனென்றால் அவர்களை எதிர்த்து தானே நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்கள் பேசிட்டு இருந்தார் இத்தனை வருட காலமாக. இப்பொழுது அவர்களுடைய கூட்டணி என்றால் அது எப்படி அப்படின்னு என்று கேட்டீங்கன்னா, இல்லை மக்களே, அது அனைத்தையும் பேசிய பிறகுதான் கூட்டணி என்ற ஒரு முடிவை எடுக்கப்படும். அதாவது இவர் கூறும் அனைத்து கொள்கைகளையும் திமுக அரசு ஏற்றுக்கொண்டால் மட்டுமே நாம் தமிழர் கட்சி கூட்டணிக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் வரும் தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா வெறும் மூன்று கட்சிகள் தான் போட்டியிட போல் இருக்கும். அதாவது தவெக, அதிமுக, திமுக. மற்ற கட்சிகள் அனைத்தும் கூட்டணி என்ற பெயரில் அனைத்து கட்சிகளுடனும் கூட்டணி இருக்கிறது. ஆகையால் பொறுத்திருந்து காண்போம் என்ன நடக்கிறது என்று. இதனையடுத்து அரசியல் சார்ந்த செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்திகளுடன் சந்திக்கிறேன். இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.